வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரக இணைவை பற்றிய பதிவு. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் எனப்படிய கிரகமும் சுக்கிரன் எனப்படக்கூடிய கிரகமும் ஒரே கட்டத்தில் குறிப்பிட்ட பாகையில் இணைஞ்சு இருக்காங்க அப்படின்னா அது என்ன மாதிரி ஒரு பாதிப்புகளை, என்ன மாதிரி ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். மாத்ருகாரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்திரன், அதாவது காலபுருஷ தத்துவத்தில் நான்காம் இடமாகிய தாய் ஸ்தானத்திற்கு அதிபதி மாத்ருகாரகன்னு சந்திரனை நம்ம அதனால தான் சொல்கிறோம். அதே போல் காலபுருஷ தத்துவத்தில் ஏழாம் இடமான துலாம் ராசிக்கு அதிபதியாக வருபவர் சுக்கிரன். அதனால தான் அவரை கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். கலத்திரம் அப்படின்னா என்னது? மனைவி அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண்ணோட ஜாதகத்தில் கணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். மாத்ரு அப்படின்னா தாய். ஓகேயா? இப்போது தாய் மருமகள், அதே போல் தாய் மருமகன், இப்படி இந்த ரெண்டு பாவகங்களுமே உறவு முறையில் ஒன்றுக்கொன்று எதிரான பாவகங்கள். இந்த பாவகங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இணைவு பெற்று அமரும் பொழுது பல்வேறு தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் ஏஎல்பி ஜோதிடப்படி கிரகங்கள் எந்த கிரகங்களாக இருந்தாலும் அவை இணையாமல் இருக்கிறது தான் சிறப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் அது சாத்தியமே இல்லை. எல்லாருடைய ஜாதகத்திலும் குறைஞ்சபட்சம் ஒரு கிரக இணைவாது இருக்கும், அல்லது அதற்கு மேற்பட்ட கிரக இணைவுகள் இருக்கும். அதற்குரிய பாதிப்புகளும் எப்போ நடக்கும்னா குறிப்பிட்ட காலத்தில் தான் நடக்கும். எல்லா நேரத்துலையும் அந்த பாதிப்புகள் இருக்காது.
பாரம்பரியத்தில் தசாபுத்திகள் ஆகியவற்றை சொல்லுவாங்க. அந்த குறிப்பிட்ட கிரகத்தோட தசாபுத்திகள் வரும் பொழுது அந்த பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஎல்பி ஜோதிடத்தில் அந்த குறிப்பிட்ட கிரகத்துடைய நட்சத்திரங்கள் லக்ன நட்சத்திரங்களாக வரும் பொழுது அந்த பாதிப்புகள் பெரிதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஏன் இணையக்கூடாது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, முரண்பட்ட உறவு முறைக்குரிய கிரகங்களாக இவை இருப்பதோடு இரண்டுமே பெண் கிரகங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சுக்கிரனும் ஒரு பெண் கிரகம், சந்திரனும் ஒரு பெண் கிரகம் ஜோதிட ரீதியாக. அப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் இணையும் பொழுது சில பாதிப்புகளை ஜாதகருக்கு அது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை எந்தெந்த லக்னங்களுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகளை இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவு ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல நம்ம நிலராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், இந்த மூன்று லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கும் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஆக்டிவேட் ஆகும் பொழுது, அதாவது லக்ன நட்சத்திர புள்ளிகளாக சுக்கிரனோட நட்சத்திரமோ சந்திரனோட நட்சத்திரமோ வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவு அப்படிங்கிறது இந்த நிலராசிகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக தீராத பிரச்சனைகள், தீராத கடன், தீராத நோய் முதலியான பிரச்சனைகள், விபத்து, அறுவை சிகிச்சை, தண்டனைகள், அவமானம், இது மாதிரி விஷயங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்குறோம். நெருப்பு ராசிகளாக உள்ள மேஷ லக்னம், சிம்ம லக்னம், தனுர் லக்னம், இந்த மூன்று லக்னங்களுக்கும் சுக்கிரன் சந்திரன் இணைவு என்ன மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஜாதகருக்கு பெரும்பான்மையாக நோய் பாதிப்புகளையும் கடன் பாதிப்புகளையும் ஏற்படுத்துவதோடு வருமானத்தில் தடைகளை ஏற்படுத்தும், கல்வியில் தடைகளை ஏற்படுத்தும், குடும்பத்தில் சிக்கல்களை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் பேச்சுனால பிரச்சனைகளில் ஜாதகர் மாட்டிக்குவார். இது எல்லாமே இந்த நெருப்பு லக்னங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் இணைவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்.
அதே போல் காற்று லக்னங்களான மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 லக்னங்களுக்கும் திருமண பாதிப்பு, அதாவது திருமணம் நடைபெறுவதில் தடை, தாமதம், பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் பாதிப்புகள், நண்பர்களுடனான உறவில் பாதிப்பு, அது மட்டும் இல்லாமல் துணைவருக்கும், அதாவது வாழ்க்கை துணைவருக்கும் நண்பர்களுக்கும் உடல்நல பாதிப்புகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காற்று ராசிகளுக்கு உண்டு. யாரால? சுக்கிரன் சந்திரன் இணைவால. அதே போல் நீர் ராசிகளான கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளுக்கும் இந்த சுக்கிரனும் சந்திரனும் இணைவு பெற்று அமரும் பொழுது என்ன பாதிப்புகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கும் திருமண தாமதம், திருமண தடை, திருமணத்தில் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் குடும்ப சிக்கல்கள், வருமானத்தில் தடை, கல்வியில் தடை, பேச்சினால் பிரச்சனைகளில் சிக்கிறது, இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக சுக்கிரன் சந்திரன் இணையும் பொழுது கண் பாதிப்புகள் வரும். கண்ணில் நீர் வடிதல், கண்ணில் ப்ரெஷர் அதிகமாகிறதுன்னு சொல்லுவாங்க. பிளட் ப்ரெஷர், கண்ணுக்குன்னு தனியாக பிளட் ப்ரெஷர் பார்ப்பாங்க. அந்த கண்ணில் பிளட் ப்ரெஷர் அதிகமாகி அதனால் கண் பார்வை பாதிக்கப்படுது, கண்ணில் நீர் வடிதல், நீர் கோத்துக்கிறது, பார்வை நரம்புகளில் பாதிப்பு, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த ஜாயின்ட்ஸ் இருக்கு இல்லையா, பாடி ஜாயின்ட்ஸ், அதிலெல்லாம் நீர் கோத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு பேர் கன்னி சூளை அப்படின்னு சொல்லுவாங்க. சைனஸ் ப்ராப்ளம், இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கானா வாய்ப்பு இருக்குது. அடுத்து குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஆணின் உடலில் விந்து எனப்படக்கூடிய சுக்கிலத்திற்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனோடு சந்திரன் இணையும் பொழுது அதுவும் ஏஎல்பிக்கு சரியில்லாத கட்டங்களில் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கும் பொழுது அந்த சுக்கிலம் எனப்படக்கூடிய விந்து நீர்த்து போகக்கூடிய தன்மை, அதனால் குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இது இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆண் ஜாதகராக இருந்தால் பெண்களால் நிறைய பிரச்சனைகளை அவர் சந்திப்பார். குறிப்பாக அந்த ஜாதகரோட மனைவிக்கும் அந்த ஜாதகரோட தாயாருக்கும் ஆகவே ஆகாது. அதனாலேயே ஜாதகர் பாதிக்கப்படுவார். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரிஃப்ட், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய பகைமையினால் ஜாதகர் பாதிக்கப்படுவார். அது மட்டும் இல்லாமல் பெண்களால் பொதுவாகவே இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். சந்திரன் சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடிய ஆண் ஜாதகருக்கு. அதே மாதிரி சந்திரன் சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெண்களே எதிரிகளாக இருப்பார்கள். குறிப்பாக மாமியாரோட கருத்து வேறுபாடு, நாத்தனாரோட கருத்து வேறுபாடு, சொந்த தாயோட கருத்து வேறுபாடு, இதெல்லாம் இருக்குமானா இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரியரோட பிரச்சனைகள் இதெல்லாம் பெண்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, பிசிஓடி ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கானா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களோட உடலில் நீர் கோர்த்து வரக்கூடிய பிரச்சனைகள், சைனஸ் ப்ராப்ளம், கன்னி சூளைங்கிற பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம், நீர்க்கட்டிகள், கிட்னியில் பாதிப்புகள், இது எல்லாமே ஏற்படும். கிட்னி பாதிப்பு ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. எல்லோருக்குமே ஏற்படாது. அது எந்த இடத்துல அமர்ந்திருக்கு, எந்த பாகையில் ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்கு, ஏஎல்பிக்கு எந்த கட்டத்தில் அமர்ந்திருக்காங்க, எந்த காலகட்டத்தில் அந்த நட்சத்திரங்கள் ஆக்டிவேட் ஆகுது, இதையெல்லாம் பொறுத்து நம்ம அதை சொல்ல முடியும். அப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் சசி எனப்படக்கூடிய சந்திரனும் பார்கவன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனும் குறிப்பிட்ட பாகையில் இணைஞ்சு இருக்காங்க, ஒரே கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த மாதிரி சந்திரன் சுக்கிரன் இணைவு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உடனடியாக பக்கத்தில் உள்ள ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி, என்னுடைய ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள், அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறதுனால எனக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும், எந்தெந்த காலகட்டத்தில் பாதிப்புகள் ஏற்படும், யாரால் பாதிப்புகள் ஏற்படும், இதற்கு பரிகாரங்கள் என்ன, இதற்கு தீர்வுகள் என்ன, இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏஎல்பி ஜோதிடரின் அறிவுரைகளை பின்பற்றணும், அதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ளணும், அதற்கான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சில காரியங்களை செய்யலாம், சில காரியங்களை செய்யக்கூடாதுங்கிற அறிவுரையெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவினால் வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நம்மளை காத்து கொள்ள முடியும்.
குறிப்பாக டீனேஜ் குழந்தைகளுக்கு இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவு இருக்கிறது ரொம்ப அபாயகரமானது. ஏன்னா ஏற்கனவே அந்த காலகட்டத்தில் மெச்சூர்டான ஒரு மைண்ட் செட்டுங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது. ஆசுலேஷன் மைண்டுங்கிறது நேச்சுரலாகவே டீனேஜ் பருவத்தில் குழந்தைகளுக்கு இருக்கும். அந்த காலகட்டத்தில் அவங்க ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இணைஞ்சு இருந்தாருங்க, அவங்களோட நட்சத்திரம் வந்து ஏஎல்பி நட்சத்திரங்களாக செல்கிறது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அது என்ன மாதிரியான ஒரு தவறான வழிகாட்டுதல்களை கூட அந்த குழந்தைக்கு கொடுத்து அந்த குழந்தையோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. இது நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக தயவு செய்து சொல்லலை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவினை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இதனால் என்ன பாதிப்பு வரும், எப்பப்போ பாதிப்பு வரும், யாரால் பாதிப்பு வரும், அதை எப்படி டேக்கிள் பண்ணணும், என்ன வழிபாடுகள் மேற்கொள்ளணும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுங்கிறது மிகவும் முக்கியமானது. இதையெல்லாம் விட சிறந்தது நீங்களே ஏஎல்பி ஜோதிடத்தின் அடிப்படை பயிற்சியாவது படிக்கிறது. அப்படி படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் இதை எப்படி டேக்கிள் பண்ணணும், இதை என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணி சரி பண்ணணும், என்னென்ன மாதிரி செயல்களை செய்யணும், என்னென்ன மாதிரி செயல்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதனால தான் எங்கள் ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் அனைவருமே ஜோதிடம் படிங்க, அட்லீஸ்ட் அடிப்படை பயிற்சியாவது முடிங்கன்னு சொல்கிறாரு. இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவுக்கு மிக சிறந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமாள் கோவிலில் இருக்கிற தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை 6 to 7 சுக்கிர ஓரையில் சென்று வழிபாடு செய்வதும், அதே போல் சிவன் கோவிலில் இருக்கிற தாயாரை திங்கள் கிழமைகளில் அதிகாலை 6 to 7 சந்திர ஓரையில் சென்று வழிபாடு செய்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ரெண்டு தாயாரையுமே வணங்கணும். அடுத்து ஆதரவற்ற பெண்கள், முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய மூதாட்டிகள், இவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யணும். ஏழை பெண்களின் திருமணத்திற்கு உதவுதல், மாங்கல்யத்திற்கு நம்மால் முடிந்த பண உதவி செய்தல், இதெல்லாம் சிறந்த பரிகாரங்கள்.
அதே போல் சுக்கிரன் சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர்கள் நீர்நிலைகளில் சென்று நீராடும் பொழுது, குறிப்பாக குளம், ஏரி, ஆறு, கடல் இந்த பகுதிகளில் சென்று நீராடும் பொழுது, நீச்சல் குளத்தில் சென்று நீராடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு ஊருக்கு போகிறோம், புதுசாக ஒரு தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக குடிக்கணும். தண்ணியை காய்ச்சி வடிகட்டி குடிக்கிறது சிறப்பு. இல்லைன்னா ஈஸியாக இவங்களுக்கு நீரின் மூலம் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அதையும் ரொம்ப எச்சரிக்கையாக இவங்க பார்த்துக்கணும். பொதுவாகவே சுக்கிரன் சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய 12 லக்னக்காரர்களும் கடன்கிற விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முடிந்த அளவு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீர் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்கள்ங்கிற விஷயத்தில் ஆண்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் சுக்கிரன் சந்திரன் இணைவு இருக்கக்கூடிய பெண்கள் சக பெண்களிடமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பேசிக்கான வழிமுறைகள். இது உங்களை பயமுறுத்துறதுக்கான பதிவு அல்ல, முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியதற்கான பதிவு அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.